வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது புகழாகும். சோலைமலை முருகனுடைய பண்ணாகும். தனத்த தனந்த தான தனத்த தனந்த தான தனத்த தனந்த தான தனதான வெடித்திட்ட வந்தி பூவின் இதற்கு தகுந்த வாயின் விருப்பத்தினின் சொலோதி நுரை காட்டி விலை பெற்ற மங்கையோடு தலைப்பட்டு கொந்துலாவி வெளிப்பட்ட அறிந்த சேதி நிலை மூட்டி படித்திட்ட வின்ப பாடம் அதற்கை தெளிந்ததாக பகட்டிற்பணம்போனோடும் உயிர் வாட்ட படைத்தவன்கணேகு மனத்திற்க மன்கணேகு பழிப்பற்று முன்பென் மேலுதவாராய் துடித்திட்ட அன்பர் மாசு பிணிக்கு தெரிந்திலாது துடைக்கச் சிறந்த சோலை மலை வாசா துடைக்க சிறந்த சோலை மலை வாசா துதித்திட்ட தந்தையோடு பதித்திட்ட செஞ்சொலோதி துணை பக்கமும் செய் ஞான புலவோனே ஞான புலவோனே. படித்திட்ட வம்பு போலும் விழிப்பட்ட வஞ்சியோடு வனத்திற்றிருந்த நீலமணி மார்பாம் படித்திட்ட வம்பு போலும் விழிப்பட்ட வஞ்சியோடு வனத்திற்றிருந்த நீல மணி மார்பா வளைப்பட்ட குன்ற சூரர் குடிக்கெட்ட அழிந்து போக வலுத்திட்ட குன்றமேவ பெருமாளே. வளைப்பட்ட குன்ற சூரர் குடிகெட்ட அழிந்து போக வலுத்திட்ட குன்றமேவ பெருமாளே. முருகா முன்வா அன்பர்க்கு என்றென்றும் உன் நன்றருள் தா முருகா.